பிரதமர் மோடிக்கும் பாஜகவினுடைய தாய் அமைப்பான RSS அமைப்புக்கும் நேரடியான சண்டை துவங்கி விட்டது. ஏற்கனவே கடந்த 5 வருஷமா இந்த பிரச்சனை வந்து புகஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. இப்ப பாத்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை ஒரு உச்சத்துக்கு வந்துட்டு இருக்கு. பாஜகவினுடைய அடுத்த தலைவர் யார்? ஜேபி நட்டாவினுடைய பதவி காலம் முடிஞ்சு இவ்வளவு ஆண்டுகள் ஆனதுக்கு பிறகும் பாஜகவுக்கு ஒரு தலைவரை மோடியால அப்பாயின்மெண்ட் பண்ண முடியல. மோடி அமித்ஷாவும் சொல்லக்கூடிய ஆள் ஒருபோதும் பாஜகவுக்கு தலைவரா வர முடியாது, RSS சொல்ற ஆள் மட்டும்தான் வரணும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஒரு சில விஷயத்தை மோடிக்கு இன்சிஸ்ட் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. இது குறித்து சில மிக முக்கியமான தகவல்களோட ஒயர் பத்திரிகை ஒரு கட்டுரை வெளியிட்டிருக்காங்க. இந்த கட்டுரை முதல் கட்டுரை கிடையாது, இது மூணாவது கட்டுரை. இந்தியாவினுடைய மூத்த பத்திரிகையாளர் பி ரமணன்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா பல முக்கியமான தகவல்கள் இந்த பாஜக குறித்து ஒவ்வொரு நாளும் வெளியே வந்துகிட்டே இருக்கு. மோடியால் ஒருபோதும் பாஜகவுக்கு அடுத்த தலைவரை நியமிக்கவே முடியாது, மோடியும் இன்னும் சில மாதங்களுக்கு பிறகு பிரதமராக நீடிக்க முடியாது அப்படிங்கிற கருத்தை மூத்த பத்திரிகையாளர்கள் ஏன் முன்வைக்கிறாங்க? இது மாதிரியான கட்டுரைகள் ஏன் இப்ப வெளியே வந்துகிட்டு இருக்கு? இப்ப பாஜக குள்ள நடந்துட்டு இருக்கக்கூடிய சண்டைகள் என்ன? அதுக்கு பின்னாடி ஆபரேஷன் சிந்தூர் என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். இன்னைக்கு ஒயர் பத்திரிகையில மிக முக்கியமான ஒரு கட்டுரை வந்திருக்கு. அந்த கட்டுரையுடைய தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, Why Modi won't let go of the BJP's reign? அதாவது மோடி ஏன் பாஜகவினுடைய கடிவாளத்தை விட்டுக் கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறது தான் தலைப்பு. அதாவது பாஜகவினுடைய கடிவாளத்தை மோடி கையில பிடிச்சிருக்கிறாரு. ஆனா மோடி கையில் இருக்கக்கூடிய பாஜகவை தட்டி பறிக்கணும், அந்த பாஜகவினுடைய ஒட்டுமொத்த கட்டுப்பாடையும் RSS அமைப்பு தன் பக்கம் கொண்டு போகணும்னு பல நாளா முயற்சி பண்றாங்க. அது முடியாதனால அவங்களுக்கு இருக்கக்கூடிய முரண்பாடுகள் அப்படிங்கிறது வந்து அதிகப்படுத்திட்டே போகுது. இந்த கட்டுரை முதல் முறையாக வர்றது கிடையாது. இதுக்கு முன்னாடியே இந்தியாவினுடைய மிக முக்கியமான மூத்த பத்திரிகையாளர் RSS குறித்து ஒரு மிக முக்கியமான கட்டுரை வெளியிட்டிருந்தார். அந்த கட்டுரையிலையும் இதே கருத்து வலியுறுத்தப்பட்டது. இது மட்டும் இல்லாம இன்னும் சில மாதத்துக்கு முன்னாடி பார்த்தா பானர்ஜி அப்படிங்கக்கூடிய RSS அமைப்பினுடைய தலைவர் வெளிப்படையாகவே ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அது வந்து பிரிண்ட் பத்திரிகையில வந்திருந்துச்சு. அவரும் சில கருத்துக்களை வந்து முன் வச்சிருந்தார். அதாவது ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது பாஜக ஒட்டுமொத்த கட்டுப்பாடையும் மோடியும் அமித்ஷாவும் வச்சிருக்கிறாங்க. பாஜகவினுடைய அடுத்த தலைவராக RSS யாரை சொல்லுதோ அவங்கள தான் நியமிக்கணும், மோடி சொல்றவங்களோ இல்ல அமித்ஷா சொல்றவங்களோ யாரும் வரக்கூடாது அப்படிங்கிறதுல RSS உறுதியாக இருக்கிறது. ஏன் RSS உறுதியா இருக்காங்க? இந்த மோடியும் அமித்ஷாவும் RSSல இருந்து தானே வந்தவங்க, ஏன் இவ்வளவு பெரிய முரண்பாடு அவங்களுக்குள்ள போயிட்டு இருக்கு அப்படின்னா, கடந்த 2024 தேர்தல் அப்பவே வெளிப்படையாக பாஜகவினுடைய தலைவராக இருந்த JP Nadda சொன்னாரு, எங்களுக்கு RSS தேவை கிடையாது, அது ஒரு பண்பாட்டு அமைப்பு, நாங்க வந்து ஒரு பொலிட்டிக்கல் நிறுவனம், அதாவது நாங்க வந்து ஒரு பார்ட்டி, நாங்க தனித்துவமா செயல்பட போறோம், எங்களுக்கு வந்து எல்லா விதமான வளர்ச்சி அடைஞ்ச போக்குகள் எங்களுக்கு இருக்கு, இனிமேல் எங்களுக்கு RSS உதவியெல்லாம் தேவையில்லை அப்படின்னு எல்லாம் பேசினாரு. இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல பேட்டியே கொடுத்தாரு. பயங்கர சர்ச்சையான கருத்துக்கள், முரண்பாடுகள் அதை ஒட்டி விவாதிக்கப்பட்டுச்சு. அதுக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா RSS தலைவர் மோடியை நேரடியாகவே தாக்கி சில ஸ்டேட்மெண்ட்டை பேசினாரு. சில பேர் இங்க வந்து பயாலஜிக்கலாவே பிறக்கலன்னு நினைக்கிறாங்க, தாங்க ஏதோ கடவுளின் பிள்ளைகள் நினைக்கிறாங்க அப்படியெல்லாம் சொல்லி மோடியை வெளிப்படையாக கலாய்ச்சார். ஏன்னா மோடி தான் சொன்னாரு, நான் வந்து பயாலஜிக்கலா பிறக்கல, நான் வந்து கடவுளால் உருவாக்கப்பட்டேன், தான் ஒரு பெரிய கடவுள் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. இது எல்லாமே RSS தலைவர் வெளிப்படையா விமர்சிச்சார். இங்க யாருமே கடவுளுடைய குழந்தையெல்லாம் கிடையாது, எல்லாமே வந்து சர்வெண்ட், அதாவது மக்களுக்கு சர்வீஸ் பண்ணக்கூடிய மனநிலையோட இருக்கணும், ஈகோவா இருக்கக்கூடாது, ஆணவமா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி RSS தலைவர் மோடியை மையமாக வச்சு ஓப்பனா விமர்சிச்சாங்க. இது மட்டும் இல்லாம ஆர்கனைசர் பத்திரிகை, அதாவது பாஜகவினுடைய அபிஷியல் பத்திரிகையான ஆர்கனைசர்ல வெளிப்படையா கருத்து வந்துச்சு. 2024 தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு மோடிங்கிற கரிஸ்மா பத்தாது, அதாவது மோடியை காமிச்சு ஓட்டு வாங்கி பாஜகனால ஜெயிக்க முடியாது, நீங்க தயவு செஞ்சு மக்கள்கிட்ட RSS மூலியமா நிறைய வேலைகளை செய்யணும் அப்படின்னு சொல்லி RSS அவங்களுடைய கருத்து முன் வச்சாங்க. அதை ஒருபோதும் மோடி குரூப் ஏத்துக்கல. இதனால வெளிப்படையாவே என்ன நடந்துச்சு அப்படின்னா, உத்தரப்பிரதேசம் மாதிரியான மாநிலங்கள்ல, மகாராஷ்டிரா மாதிரியான மாநிலங்களை பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவுக்கு ஆதரவாக களத்தில் இறங்கி இந்த RSS 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வேலை செய்யல. இது குறித்து டீட்டெயிலான ஆய்வு கட்டுரைகள் பிரிண்ட் பத்திரிகையிலே வந்துச்சு. RSS கேரட்ஸே போய் நேரடியாக பேட்டி எடுத்திருந்தாங்க. அவங்க எல்லாமே வெளிப்படையாக சொன்னாங்க, ஆமா எங்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஆட்கள், முன்ன பின்ன RSSலேயே இல்லாத ஆட்கள், பாஜகவுக்கு அவங்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஆட்களை கொண்டு வந்து கேண்டிடேட்டா போட்டிருக்காங்க, இவங்களுக்காகலாம் நாங்கள் வேலை செய்ய முடியாது அப்படின்னு RSS cadets எல்லாம் சொன்னாங்க. அப்போ ஒரு வகையில பார்த்தீங்கன்னா 2024 தேர்தலில் இந்த பாஜக வெற்றி அடையணும் அப்படின்னா மோடி இருக்கக்கூடாது, மோடிக்கு பதிலாக பாஜக வெற்றியே பெற்றாலும் மோடிக்கு பதிலாக வேற ஒரு பிரதமரை கொண்டு வரணும் அப்படின்னு RSS சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம பாஜகவினுடைய தலைவராக JP நட்டாவுக்கு பதிலாக மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருந்து ஒன்னு தேவேந்திர பட்னாவிஸ் வரணும், இல்ல அப்படின்னா நிதின் கட்காரி வரணும் அப்படின்னு எல்லாம் பயங்கர பேச்சுவார்த்தை வந்து RSSக்கும் பிஜேபிக்கு நடந்துச்சு. இங்க பிஜேபி அப்படிங்கிறது வந்து ஒன்லி மோடி அமித்ஷா மட்டும்தான், JP நட்டாவே ஒரு பொம்மை தான், இவங்க வச்சிருக்கக்கூடிய ஒரு பொம்மை. ஸோ இப்போ இந்த சண்டை அப்படிங்கிறது கடந்த 4 ஆண்டுகளாக ரொம்ப தீவிரமா இருந்துச்சு. ஏற்கனவே மோடிக்கும் நிதின் கட்காரிக்கும் பல பஞ்சாயத்துகள் ஓடிக்கிட்டு இருக்கு. அவர் வீட்டில் வந்து ரகசிய கருவி பொருத்தி அவர் யாரை மீட் பண்றாரு, யாரோட பேசுறாரு எல்லாம் பார்த்து ஒரு பெரிய சர்ச்சையா மாறிச்சு. இது குறித்து கேரவன் பத்திரிகையெல்லாம் டீட்டெயிலாக ஆய்வு பண்ணி எழுதினாங்க. ஸோ அப்போ பாஜகங்கிற கட்சியை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கணும்னு குஜராத்தை சார்ந்த மோடி அமித்ஷா நினைக்கிறாங்க. RSS என்ன நினைக்குது அப்படின்னா, கட்சி எங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும், நாங்க சொல்றதை நீங்க செய்யணும், நாங்க யாரை தலைவராகிறோமோ அவங்க தலைவராக வரணும், யாரை வேண்டாங்கிறோமோ அவங்க போயிடணும். அது மட்டும் இல்லாம அடுத்த பிரதமராக யார் வரணும் நாங்க முடிவெடுக்கிறோமோ அவங்க தான் வரணும் அவங்க சொல்றாங்க. ஸோ அப்ப இந்த பஞ்சாயத்து கடந்த 4-5 ஆண்டுகளாக அதிகப்படியாக வந்துருச்சு. இந்த பஞ்சாயத்தை சமாளிக்கணும், ஏதாவது ஒரு வகையில மோடிய அவருடைய கரிஸ்மா குறையில அவர் ஒரு மிகப்பெரிய பாப்புலர் லீடரா எஸ்டாப்ளிஷ் பண்ணி காமிக்கணும் எல்லா இடத்துலையும், அதனூடாக தேர்தல் வெற்றியை வந்து அடையணும் அப்படிங்கிறதுக்காக பல்வேறு யுக்திகளை வந்து இந்த மோடி வந்து கையாண்டார். நமக்கே தெரியும், தேர்தலில் முஸ்லீம்களை ரொம்ப ரொம்ப தப்பா பேசியெல்லாம் பயங்கரமா அவர் பேசி பிரச்சாரம் பண்ணாரு. இருந்தாலும் ஒர்க் அவுட் ஆகல. அதுக்கு பிறகு நடந்த மகாராஷ்டிரா தேர்தலாக இருக்கட்டும், இல்லை ஹரியானா தேர்தலாக இருக்கட்டும், இதுல இவங்க வெற்றி பெறதுக்காக வேற வழியே இல்லாம போய் RSS surrender ஆனாங்க. இதுக்காக பல்வேறு கூட்டங்கள் வந்து கேரளாவில் நடந்துச்சு. கிட்டத்தட்ட 3 நாள் கூட்டம். ராஜ்நாத் சிங், அமித்ஷா, RSS மிக முக்கியமான தேர்தல் வியூக வகுப்பாளர் மாதிரி முக்கியமான ஒரு நபரும் அந்த கேரளா கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. இவங்க எல்லாம் ஒன்னா உட்கார்ந்து பேசி மகாராஷ்டிரா தேர்தலில் RSS வேலை செய்யணும், டெல்லி தேர்தலில் வேலை செய்யணும், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஹரியானா தேர்தலில் வேலை செய்யணும்.
இங்க எல்லாமே மோடிக்கான வெற்றியை நீங்க உறுதிப்படுத்தி கொடுங்க, அதுக்கு பிறகு பாஜகவினுடைய தலைவராக யார் வரணும் அப்படிங்கறத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம மகாராஷ்டிராவினுடைய சிஎம் ஆக இவர் தான் தேவேந்திர பட்னாவிஸ் தான் வரணும் அப்படின்னு RSS வந்து உறுதியா இருந்துச்சு. அதன் அடிப்படையில் அந்த முதலமைச்சர் போஸ்டை வந்து தேவேந்திர பட்னாவிஸுக்கு கொடுத்தாங்க. ஸோ அப்போ ஒட்டுமொத்தமாக பாஜகவினுடைய தலைவராக யார் வரணும் அப்படிங்கிற டிஸ்கஷன் 2024 தேர்தலில் இருந்து நடந்திருக்கு. அந்த தேர்தல் ஒரு முடிவு வரல. பிற்பாடு மகாராஷ்டிரா தேர்தல், ஹரியானா தேர்தல், டெல்லி தேர்தல், ஒவ்வொரு தேர்தலும் போதும் ஒரு மிகப்பெரிய பார்கெயினா இது நடந்துட்டு இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இன்னும் வெகு விரைவில் பாத்தீங்கன்னா பீகாருக்கு தேர்தல் வரப்போகுது, அதுக்கு பிறகு வெஸ்ட் பெங்காலுக்கு தேர்தல் வரப்போகுது. இந்த தேர்தல் எல்லாமே இந்திய அரசியலையே முடிவு பண்ணக்கூடிய ஒரு தேர்தல். பீகார், வெஸ்ட் பெங்கால் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான மாநிலங்கள், வடக்குல இருக்கக்கூடிய ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள்ல. இங்க பாஜகவுக்கான வெற்றி உறுதி செய்யப்படவில்லை என்றால் மோடியினுடைய கரிஸ்மா காலியாகும். அவருடைய கரிஸ்மா காலி அப்படின்னு தெரிஞ்சா அவரை கட்சியிலிருந்து ஓரம் கட்டுற வேலையை வந்து வெளிப்படையா RSS செய்வாங்க. இதனால எப்படியாவது பீகார், வெஸ்ட் பெங்கால் எலெக்ஷன்ல வந்து ஜெயிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக மோடி பல முயற்சிகள் எடுக்கிறார். ஆனா அதே சமயத்துல RSS இப்போ ஒரு டிமாண்டை முன்வைக்கிறாங்க. பீகார் எலெக்ஷன்லையும் வெஸ்ட் பெங்கால் எலெக்ஷன்லையும் ரொம்ப தீவிரமாக நாங்கள் வேலை செஞ்சு உங்களுக்கான வெற்றியை, அதாவது பாஜகக்கான வெற்றியை நாங்கள் உறுதிப்படுத்தணும்னா நீங்க அடுத்த பாஜகவினுடைய தலைவராக, இப்ப JP Nadda வந்து முடிஞ்சிருச்சு அவரோட பீரியட் எல்லாம், இதுக்கு பிறகு வரக்கூடிய ஆள் நாங்க சொல்ற ஆளா இருக்கணும், அவங்க மகாராஷ்டிராவை சார்ந்த ஆளா இருக்கணும், குஜராத்தை சார்ந்த ஆளா இருக்கக்கூடாது அப்படின்னு அவங்க ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. ஆனா மோடியும் அமித்ஷாவும் இதுக்கு கொஞ்சம் கூட ஒத்துழைப்பே தரமாட்டேங்கிறாங்க. இந்த ஒத்துழைப்பே இல்லாம RSSக்கு நேரடியாகவே இந்த நிர்வாகம் பதவி போட்டிகள்ல வந்து சரண்டர் ஆகாம தேர்தலை நாங்களே எங்களுடைய கரிஸ்மா வச்சு எங்களுடைய பாப்புலாரிட்டி வச்சு நாங்களே தேர்தலை ஃபேஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த ஆபரேஷன் சிந்தூரை எல்லாம் பயன்படுத்தி இதை தேர்தல் பிரச்சாரமா தொடர்ச்சியா அவர் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற கருத்தும் பத்திரிகையாளர்கள் முன்வைக்கிறாங்க. இதுல ரொம்ப முக்கியமாக இந்த ரெண்டு பத்திரிகையாளர்களுமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, RSS அமைப்பினுடைய மிடில் லெவல் கட்டமைப்பை இந்த மோடி மொத்தமா அழிச்சிட்டாரு. மிடில் லெவல்ல பெரும்பாலும் பாத்தீங்க அப்படின்னா ஐடியலிசமா, அதாவது RSS இந்துத்துவ கருத்தியலை உட்கொண்ட கட்சிக்கும் அமைப்புக்கும் தியாகம் பண்ணக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட நபர்கள் வந்து இன்னைக்கு RSSலயே இல்லை. எல்லாருமே இந்த 10 ஆண்டு கால பதவி காலகட்டத்தில் ஏதாவது பதவி கிடைக்குமா, ஏதாவது சம்பாதிக்கலாமா, மற்ற கட்சிகள்ல இருந்து நிறைய பேர்த்த கொண்டு வந்து பாஜக உள்ள கொண்டு திணிச்சிட்டாங்க. இவங்க எல்லாமே பெரும்பாலும் இந்த ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி எக்கச்சக்கமா சம்பாரிச்சு செட்டில் ஆகணும் தான் முடிவெடுக்கிறாங்களே தவிர RSS இந்துத்துவ சித்தாந்தத்தை யாருமே ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்ப சித்தாந்தமே இல்லாத ஒரு கட்சி நிலைமை உருவாயிருச்சு. பாஜகவுக்கு அடிப்படையில இந்துத்துவ சித்தாந்தத்திலிருந்து விலகுது. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் மோடி, அமித்ஷா தான். இவங்க ரெண்டு பேரும் அதிகாரத்தில் இருக்கணும், கட்சியை தன் கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக RSS அமைப்பையும் பாஜகவையும் எந்த விதமான சித்தாந்தம் இல்லாத உருவாக்குறாங்க. இதனால எதிர்காலத்தில் RSS அமைப்புக்கு மிகப்பெரிய பலவீனங்கள் ஏற்படும், பாஜகவுக்கு மிகப்பெரிய பலவீனம் ஏற்படும். அதனால இவங்களை எப்படியாவது அப்புறப்படுத்திட்டு அந்த இடத்துக்கு நாம சொல்ற பேச்ச கேட்கிற ஒரு ஆட்களை கொண்டு வரணும் அப்படின்னு RSS அமைப்பு மிக தீவிரமாக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறத தான் இவங்களுடைய ஒட்டுமொத்த கட்டுரையும் சொல்ல வர்றாங்க. அப்ப இந்த ரெண்டு கட்டுரையும் நம்ம ஒட்டுமொத்தமா எடுத்து வச்சு பார்க்கும்போது பாஜகவுக்குள்ள ஒரு மிகப்பெரிய போர் போயிட்டு இருக்கு.
அது நம்ம வெளிப்படையாவே தெரியுது. இப்போ ஜேபி நட்டா அவர் தான் வந்து பாஜகவினுடைய தலைவராக இருந்தார். அவரோட பீரியட் 24க்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சு. இவர் தலைவராக தொடர்றதுக்காகவே கட்சிக்குள்ள நிறைய சட்ட திருத்தங்களை மாத்தினாங்க. அப்பயே சுப்பிரமணிய சாமி எல்லாம் கேஸ் போட்டு பெரு பஞ்சாயத்தெல்லாம் பண்ணார். ஓப்பனா நிறைய இடத்துல பேசினார். அவருக்கு வந்து மோடி வந்து பிரதமராக இருக்கிறதே சுத்தமாக அவருக்கு வந்து பிடிக்கல. மோடிக்கு பதிலாக வேற ஏதாவது ஒரு பார்ப்பன தலைமையை கொண்டு வரணும் அப்படின்னு அவர் ரொம்ப ஆசைப்படுறாரு. ஆனா அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா எப்படியாவது குஜராத் மார்வாடிகள் கட்டுப்பாட்டில் தான் பாஜக இருக்கணும் அப்படின்னு சொல்லி மோடி அமித்ஷா டீம் வந்து ரொம்ப விரும்புது. இப்போ இந்த சூழ்நிலையில பார்த்தீங்க அப்படின்னா ஜேபி நட்டா பீரியட் முடிஞ்சதுக்கு பிறகு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மாத்தி அவருக்கு ஒரு எக்ஸ்டென்ஷன் கொடுக்குறாங்க. அந்த எக்ஸ்டென்ஷன் அடிப்படையில் அவர் வந்து பாஜகவினுடைய தலைவராக இருக்காரு. அதுவும் முடிஞ்சு போச்சு. இப்ப இந்தியாவை ஆட்சி பண்ணக்கூடிய ஒரு கட்சிக்கு நிரந்தரமா ஒரு தலைவரே இல்லை. இப்ப நாம என்ன கேட்கிறோம்னா, மோடி ரொம்ப பெரிய ஆள், இஸ்ரேல் யுத்தத்தை நிறுத்திடுவாரு, அமெரிக்கா யுத்தத்தை நிறுத்திடுவாரு, அதை பண்ணிடுவாரு, இதை பண்ணிடுவாரு எல்லாம் பேசுறாங்கல்ல. உங்க கட்சிக்கு ஏன் இது வரைக்கும் ஒரு தலைவரை கூட நியமிக்க முடியல? அப்போ ஒரு கட்சிக்கு தலைவரை கூட நியமிக்க முடியாத அளவுக்கு பலவீனமான தலைவராக மோடி இருக்கிறார். இதை மறைக்கிறதுக்கு தான் பல பூச்சி வேலைகள்லாம் இங்க செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஆபரேஷன் சிந்தூரை பத்தி பேசுறாங்க, நாங்க வந்து அங்க நக்சல்பாரி இயக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நாங்க அழிச்சு வச்சுட்டோம்லாம் பேசுறாங்க. தன்னை வந்து ஒரு பெரிய கரிஸ்மாட்டிக் லீடரா காமிச்சுக்கிறதுக்காக பல்வேறு வேலைகளை செய்யறாங்க. இது எல்லாமே முழுக்க முழுக்க RSS இவரை துரத்தி அடிக்கிற விஷயத்தை வந்து மறைக்கிறதுக்காகவே செய்யறாங்க அப்படிங்கிறது தான் வெளிப்படையா தெரியுது. இது மட்டும் இல்லாம இடியை பயன்படுத்தி, இன்கம் டாக்ஸை பயன்படுத்தி, சிபிஐ பயன்படுத்தி பீகார்ல இருக்கக்கூடிய லாலு பிரசாத் யாதவ் எப்படியாச்சும் முடக்கிட்டு, அந்த பக்கம் வெஸ்ட் பெங்கால் இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி முடக்கிட்டு முழுக்க முழுக்க இந்த ரெண்டு மாநிலத்தையும் நம்மளால கைப்பற்றிட முடியும். குறிப்பாக RSS ground ஃபோர்ஸை பெருசா பொருட்படுத்தாம நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இடியை பயன்படுத்தி, இன்கம் டாக்ஸை பயன்படுத்தி மட்டுமே நம்ம ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிட முடியுங்கிற நம்பிக்கையில ரொம்ப தீவிரமாக இந்த சிந்தூர் ஆபரேஷன்ஸை மையமாக வச்சு ஒரு பக்கம் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு, இன்னொரு பக்கம் இது மாதிரியான ஏஜென்சியை வச்சு அந்த மாநிலத்துக்குள்ள பல்வேறு முயற்சிகளை வந்து தொடர்ச்சி அந்த மோடி அமித்ஷா செஞ்சுட்டு வர்றாங்க. இந்த பீகார் தேர்தலும் இந்த வெஸ்ட் பெங்கால் தேர்தலும் மிக முக்கியமான தேர்தலாக மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் இருக்கு. இந்த நேரத்தில் RSS எடுக்க போற அடுத்தடுத்த முடிவுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா RSS பேச்சவங்க ஒருபோதும் கேட்கக்கூடாது. குறிப்பாக பாஜகவினுடைய தலைவராக நியமிக்கப்படக்கூடிய இந்த அதிகார சண்டையில RSS பேச்சை கேட்க மாட்டேன்னு அவங்க உறுதியா இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் இந்த ரெண்டு பேருக்கு நடக்கக்கூடிய யுத்தம் எங்க போய் முடியும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.